எல்லோருக்கும் வணக்கம். ஆடி மாத மகாலய அமாவாசையை பற்றி நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். 2025 ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகுது. பிற்பகல் 2:59க்கு ஸ்டார்ட் ஆகி மறாவது நாள் ஜூலை 24 அன்று மதியம் 1:11 வரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை இருக்குது. 11க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை முடிவடைகிறது. ஸோ இந்த காலங்களில் மகாலய அமாவாசை என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக கருதப்படுகிறது. ஏன் என்று கேட்டால் தை அமாவாசையும் ஆடி அமாவாசையும் மகா அமாவாசை என்று கூறப்படுகிறது. ஏன்னா தேவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை காலங்கள் வந்து தூங்க போகிற காலமாகவே கருதப்படுகிறது. அதனால என்னன்னாக்கா மகா அமாவாசைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, கோயில்கள் கடல்கள் போன்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிண்டம் பிடித்து வைப்பது, கடலில் நீராடுவது, சிவன் கோயில்களில் வழிபடுவது, ராமேஸ்வரம் போவது, இந்த மாதிரி கடற்கரை புண்ணிய தீர்த்தங்களில் வழிபடுவது இந்து மத சாஸ்திரங்களில் ஒரு பாரம்பரியம் ஒன்றாக கருதப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நாள்களில் காக்கைக்கு உணவு வைப்பது இதெல்லாம் செய்து வந்தால் நாம் பித்ரு தோஷம் எல்லாமே நீங்கி நமக்கு ஏற்பட்ட சில கஷ்டங்கள்லாம் நீங்கி நமக்கு நல் வினையும் நல்ல செல்வமும் செழிப்பும் செழிக்கும் என்பது ஐதீகம். ஸோ அதனால இந்த அமாவாசை எல்லோருமே அனைவரும் பயன்படுத்தி கொண்டு ஸோ இந்த அமாவாசைக்கு வந்து பித்ரு கோமம் செய்வது மிகவும் உத்தமமாக கருதப்படுகிறது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.